Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சீஸ் கார்லிக் பிரெட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்லிக் பிரெட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பூண்டு எடுத்து இந்த மாதிரி திருவுற இது வச்சு நல்லா நெய்ஸாக திருவிக்கங்க. அந்த கேரட் சீவுறதுல இந்த மாதிரி பொறுமையாக சீவிக்கங்க. நல்லா இப்படி செஞ்சாதான் நல்லாயிருக்கும். இது ஒரு எந்த அளவுக்கு ப்ரெட்டுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பூண்டு நல்லா உரிச்சு எடுத்துக்கிட்டு இப்படி நல்லா எல்லாத்தையும் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து செஞ்சிங்கன்னா ஒரு நாலு ப்ரெட்டுக்கு செய்யலாம். இப்போ இந்த அளவு நான் நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கலக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த பட்டரில் வந்து பூண்டெல்லாம் அந்த திருவி வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக கொத்தமல்லிகள் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சீஸில் வந்து உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். அது கூட சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கலக்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா பேஸ்ட் மாதிரி நல்லா கலரிடுங்க. இப்போ உங்களுக்கு இந்த நேரத்துக்கு பட்டர் பத்தலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எந்த அளவு ப்ரெட்டு நம்ம செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த ஓரம் எல்லா இடமும் நல்லா படுற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வெந்து வரும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா இந்த மாதிரி நிறையா தடவிக்கோங்க. இப்போ இன்னொரு ப்ரெட்டை எடுத்து அதில் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த சீஸை வந்து அதில் திருவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேரட் சீவுற கட்டை எடுத்து இப்படி நல்லா இது இப்படி ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி இந்த சீஸை வந்து திருவிக்கோங்க. இப்போ இந்த அளவு செஞ்சால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை தூக்கி இது மேலே வச்சிடுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு தோசை கல் வச்சு அதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக அப்படி இந்த மாதிரி தடவிக்கோங்க. இப்போ அந்த ப்ரெட்டை பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி வச்சுடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் நல்ல தோசைக்கல் ஹீட்டானது சிம்மில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா தான் தீஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இது மேலேயும் நல்லா ஃபுல்லாக இதை தடவிடுங்க. நடுவில் சீஸ் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் இது மாதிரி தடவுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பொறுமையாக அந்த சைடு செவந்துடுச்சுன்னா திருப்பி போடுங்க. மெல்லமாக திருப்புங்க. இப்போ அந்த சைடு நல்லா கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தீ வச்சோன்னாக்கா கருகி போயிடும். அதனால பார்த்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது திருப்பிக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சீஸ் கார்லிக் பிரெட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படி கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதில் சீஸ்லாம் இருக்கனால பசங்க விரும்பி சாப்பிடும். இதை வந்து மயோனிஸ் கூடயோ டொமேட்டோ சாஸ் கூடயோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.